நமஸ்காரம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றையோட நாள் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பஞ்சாங்கம் வாசிக்கிறதுல இன்றைய பஞ்சாங்கம் படி இன்றைய நாள் 17/4/2025 ஆங்கில தேதிப்படி வியாழக்கிழமை, சூரியோதயம் 6:10. ஸோ இன்றைக்கி சந்திராஷ்டமம் மேசராசிக்கு, ராகு காலம் 1:30லேருந்து 3, யமகண்டம் 6 to 7:30, குளிகை 9 to 10:30. So இன்றைக்கி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டை. அது வந்து இன்றைக்கி காலையில் 5:53க்கு இந்த நட்சத்திரம் ஆரம்பிக்குது. நாளை காலையில் 8:19 வரைக்கும் இருக்குது. அப்புறம் திதி வந்து சதுர்த்தி திதி, தேய்பிறை சதுர்த்தி திதி. இது வந்து நேற்று மதியமே ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கி சாயந்தரம் 3:24 வரைக்கும் இருக்குது. யோகம் வரியான், கரணம் வந்து பாலவம். இது வந்து விசுவாச வருடம் சித்திரை 4ஆம் தேதி இன்னைக்கு, சரிங்களா? இது வந்து இன்றைக்கி கேபி அஸ்ட்ராலஜி அப்படின்றதுபடி நம்ம வந்து எந்த பிளானட் வந்து என்ன மாதிரியான ஒரு தொடர்பில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி சந்திரனோட தொடர்பில் இருக்கக்கூடிய பார்த்திங்கன்னா ராசி அதிபதி வந்து செவ்வாய், நட்சத்திர அதிபதி வந்து சனி. காலையில் 5:53 வரைக்கும் சனி, அதுக்கப்புறம் புதன். ஸோ அப்போ இன்றைக்கி வந்து செவ்வாய் புதனுடைய ஆதிக்கம் உள்ள நாளாக இருக்கும். ஸோ நம்ம கேபி அஸ்ட்ராலஜியில் செவ்வாய் புதன் வந்து தொடர்புகள் வந்து யார் யாருக்கு என்ன மாதிரி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி இன்றைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சாதகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ இதுக்காக நம்ம இன்றைக்கான நாளினுடைய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகங்கள் என்னன்னு பார்க்குறோம். செவ்வாய், புதன். அதில் வந்து உபநட்சத்திர அதிபதி வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா, 1 மணி நேரத்துக்கு ஒருக்கா மாறிக்கிட்டே வரும். அது வந்து பார்த்திங்கன்னா புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குருன்னு சொல்லிட்டு மாறிக்கிட்டே வரும். அது டைம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டைம் வந்து நம்ம நோட் பண்ணிக்கலாம். எந்தெந்த மணி வரைக்கும் எந்தெந்த கிரகம் வந்து நம்மளை பூமியை ஆதிக்கம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்றைக்கி தாராபலன் அப்படிங்கிறது யார் யாருக்கு இருக்குது, யார் யாருக்கு இல்லை அப்படின்னு பார்க்குறப்போ தாராபலன் இல்லாத நட்சத்திரம் பார்க்கலாம். கிருத்திகை, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்துக்கெல்லாம் நாளைக்கு வந்து தாராபலன் இல்லை. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கலாம். மற்ற நட்சத்திரத்துக்கெல்லாம் தாராபலன் வந்து இருக்குது. அதே மாதிரி சுப ஓரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும், பகல் வந்து 1லேருந்து 1:30, 4:30லேருந்து 6, இரவு 6 to 7, 8 to 9, இதெல்லாம் சுப ஓரைகளாக நம்ம இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் அனைவருக்கும் ரொம்ப நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரிவார்.